எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வியாழக்கிழமை குபேரர் வழிபாடு. இந்த இலை போட்டு இந்த பழத்தையும் சேர்த்து தீபம் போடுங்கள். பணம் மலை போல குவியும், கடன் காணாமல் போகும். பணம் வரவு இருந்தாலே நம்ம கடனை தான் ஃபஸ்ட்டு அடைக்கணும். அது கம்மி வட்டி தானே, கொஞ்சமான வட்டி தானே, அது இருக்கட்டும் அந்த கடன் அப்படின்ற மாதிரி இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் அடைக்கிறதுக்கு வழியை பாருங்கள். செவ்வாய்க்கிழமை அதற்குரிய நல்ல நாள், கடன் அடைக்கிறதுக்குரிய நல்ல நாள். இப்போ வியாழக்கிழமை அப்படின்னாலே நம்மளுக்கு குபேரர் ஞாபகம் வருவார். அந்த குபேரனை நினச்சி குபேர விளக்கை ஏற்றி வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த குபேர விளக்கை நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, ஏன்னு தெரியல. அந்த மாதிரிமா குபேர விளக்கை வாசற்படியில் தான் ஏற்றணுமா, வீட்டு பூஜை அறையில் ஏற்றக்கூடாதான்னு கேட்பீங்க. அதற்கான சரியான பதில் என்னென்னா, நம்ம வீட்டில் பூஜை அறையில் தானே குபேரம் படம் வச்சுருக்கோம். அந்த குபேரம் படத்துக்கு முன்னாடி அந்த விளக்கை ஏற்றுங்க. குபேர விளக்கு உங்ககிட்ட இருக்குதுன்னா தாராளமாக அந்த விளக்கை நீங்கள் ஏற்றலாம். அந்த விளக்குலேயே இப்போ நான் சொல்கிற பொருட்களை நீங்கள் சேர்த்து ஏற்றுனீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்ம வீட்டில் இருக்கிற அந்த பண வறட்சி, அந்த தரித்திரமான ஒரு நிலமை, ஒரு ஏதோ ஒரு ப பணத்துக்கு பஞ்சமாகவே இருக்குது, எப் எப்போ பார்த்தாலும் எட்டிக்கோ பிடிச்சிக்கோ கடிச்சிக்கோன்னு இருக்குது, பற்றும் ப பத்தும் பத்தாமையே போய் நிற்குது காசு, நம்மகிட்ட இருக்கவும் மாட்டே தங்கவும் மாட்டேங்குது, சேமிப்புன்னு வைக்கிறோம், அந்த சேமிப்புலேருந்து அந்த காசை எடுத்து செலவு பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு தேவையில்லாத செலவு வந்து நிற்கிது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி விஷ இந்த நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சி பாருங்கள். இது வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் ஏற்றலாம். இந்த வியாழக்கிழமை எப்படி குபேரனுக்கு உரிய நாளோ அதே மாதிரி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய நாள், அம்மனுக்கு உரிய நாள். அப்போ நம்ம மகாலட்சுமிக்கும் இந்த தீபத்தை நம்ம ஏற்றலாம். இப்போ நான் ஒரு நாள் மட்டும் ஏற்றுறேம்மா, வியாழக்கிழமை நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஏற்றட்டுமா, இல்லை தினமுமே நான் ஏற்றலாமா? தினமுமே உங்களுக்கு இந்த நான் சொல்கிற இலையும் நான் பழமும் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா தாராளமாக நீங்கள் குபேரன் நினச்சி ஏற்றுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கெலாம் ரொம்ப போ வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக வச்சுருக்க மாட்டாங்க, க்ளீனாகவே இருக்காது. ஆனால் பூஜை விஷயங்களை மட்டும் கரெக்டாக பண்ணிவிடுவாங்க. அந்த வீடு எப்படியோ அது க்ளீன் பண்ணுவாங்களா எது பண்ணுவாங்களான்னு தெரியாது. சிலர் வீடு உள்ளே போனாலே ஆனால் அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா காசு பணம் புரள ஆரம்பிக்கும். அதே மாதிரி கோவிலுக்கு போகிறதுக்கு தவறவே மாட்டாங்க. இந்த வீட்டில் பூஜை அறையில் அதற்குரிய வேலையை நம்ம அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த ப என்னென்ன எந்த பழம் வச்சா எந்த தெய்வத்துக்கு உகந்தது, எந்த இலையை போட்டால் எந்த தெய்வத்துக்கு உகந்ததுன்னு அவங்களுக்கு அந்த சூட்சமெல்லாம் தெரியும். அதனால தான் அவங்கக்கிட்ட அந்த அவங்க சுத்தமாக இல்லைன்னா கூட அவங்கக்கிட்ட அந்த பணம் வந்து அந்த வீடு சுத்தமாக இல்லைன்னா அவங்கள வரைக்கும் அவங்க சுத்தமாக வச்சுருப்பாங்க. எப்பவுமே நம்ம மேலே இருக்கிற அந்த மூதேவின்ற வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது விரட்டணும், நம்ம மேலே இருக்கிற அந்த தரித்திர நிலை போகணும், நெகட்டிவிட்டி நம்மளை விட்டு போகணுன்னாலே நம்மளுடைய எண்ணங்கள் மாறுபட்டு இருந்தாலே நம்ம மேலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு சுத்தம் சொல்லுவாங்க இல்லைங்களா. நீ என்ன தான் தலை குளிச்சு முடிச்சுட்டு எல்லாம் பண்ணி நீ கோயிலுக்கு போனாலும் உனக்கு வந்து கிடைக்கிறது வந்து நல்ல, நீ வந்து நல்ல மனசோட கோயில் உள்ளே போனால் மட்டும்தான் நம்ம வேண்டுறது பலிக்கும், நம்ம நினை நம்ம நினைக்கிறது நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் கூட ஒரு சிலருக்கு மனசில் நம்ம ஏதோ ஒரு யார் மேலேயோ ஒரு பொறாமையிலையோ யார் மேலேயோ ஒரு இதில் இருந்தோம்னா நம்மளுக்கு அந்த வேண்டுதல் கூட தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரி, இப்போ நான் எந்த இலை எந்த தட்டு எந்த மாதிரி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றணும்? சரிம்மா, என்கிட்ட குபேர விளக்கு இல்லைம்மா, நான் மண் அகல் விளக்கில் குபேரனை நினச்சி ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். அதேமாதிரி பித்தளை தட்டோ செம்பு தட்டோ இல்லை வெள்ளித்தட்டு, தங்கத்தட்டு கூட நிறைய பேர் வச்சுருப்பீங்க, தங்கத்தட்டு அந்த மாதிரி அந்த தட்டு தாம்பூலம் இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லை என்கிட்டமா சில்வர் தட்டு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ இரும்பு பிளாஸ்டிக்கு அதை மாதிரிலாம் பூஜை அறையில் கொண்டு போகிறத விடவே சில்வர் என்பது ஓகே தான் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் எனக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பித்தளை தட்டு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தீபங்கள்லாம் ஏற்றுறதுக்கு பித்தளை தட்டு மேலே வச்சு ஏற்றணும்னா நமக்கு அதில் போடக்கூடிய பொருள் தான் நான் இப்போ சொல்ல போகிறது. என்னென்னா, அந்த தட்டில் மருதாணி இலை, மருதாணி இலை என்பது சொல்லுவாங்க, மருதாணி கையில் வச்சாலே மரணம் கூட நம்ம கிட்ட நெருங்காதுன்னுவாங்க. அதனாலேயே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மருதாணி வச்சுக்கிட்டே இருப்பாங்க, கையில் மருதாணி இல்லாத நாளே இருக்காது அவங்க கையில். அதனால் மருதாணி இலைகள் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கே யார்கிட்டயாவது வாங்கின்னு வந்து வச்சுக்கோங்க. இல்லை நம்ம வீட்டில் செடியில் இருந்தால் கூட கொஞ்சம் உருவி வச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு ஐஸ்வர்யம் பெருக வேண்டும், என் வீடு இந்த கஷ்டத்தில் இருக்குது, என் பிள்ளைக்கு நான் ஃபீஸ் கட்டணும், அந்த வீடு பாதியிலே நிற்கிது, என்னென்னா நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இந்த வேண்டுதலில் வைங்க. நீங்கள் எந்த நேரத்தில் ஏற்றலாம்? காலை நேரத்தில் ஏற்றலாம், இல்லை மாலை நேரத்துலையும் ஏற்றலாம். இந்த மருதாணி சொன்ன இல்லைங்களா, உருவிக்கோங்க. ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி. குபேரனை நினச்சி வடக்கு பார்த்து அந்த தட்டை வந்து வடக்கு திசை நம்ம தட்டு வச்சுருங்க, பூஜை அறையில் வச்சுருங்க. விளக்கு மட்டும் வடக்கு பார்த்து ஏற்றணும். அந்த விளக்கை வந்து நம்ம என்ன விளக்கு வச்சுருக்கீங்களோ அதுக்கு மஞ்சள் குங்குமம் ரெடி பண்ணி அதுக்கு அது உள்ளே ஊற்றுறது வந்து எ நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லது, நெய் இருந்தாலும் நல்லது. அது அந்த எண்ணெயை நீங்கள் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றுறதுக்கு பதிலாக நல்லெண்ணெயே ரொம்ப நல்லது. ஏன்னா திரி வந்து பஞ்சு திரியே போட்டுக்கலாம். இல்லை பச்சை கலர் திரி உங்களுக்கு இருந்துச்சு, நான் குபேரன் கோயிலில் வாங்கிட்டு வந்த திரிமானா அந்த பச்சை திரியை நீங்கள் போட்டுக்கலாம். அதில் முதல்ல போடக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம தட்டு நம்ம விரித்தோம் இல்லைங்களா, அந்த அந்த தட்டில் வந்து மருதாணி இலையை போட்டோம் இல்லைங்களா, அந்த மருதாணி மேலே ஏலக்காய் ஒரு ஏழு ஏலக்காய் இல்லை பதினோரு ஏலக்காய் அது மேலே மருதாணி மேலே போட்டுருங்க. அது மேலே பதினோரு ரூபா ஒத்த ரூபா நாணயத்தை போட்டுருங்க. காசு வைக்கணும். இல்லை என்கிட்ட வெள்ளி நாணயமே நான் குபேர காசு வச்சுருக்கிறேம்மா, குபேர நாணயமே நான் பூஜை பண்ணுவேன், அந்த குபேர நாணயத்தை அந்த தட்டில் போட்டுருங்க. அதுக்கு மேலே அந்த தீபத்தை வைங்க. அந்த விளக்கை விளக்கை வச்சு எண்ணெய் ஊற்றுறோமா, திரி போடுறோமா, திரியை போட்டுட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அந்த விளக்கில் போடுங்க. அதுக்கப்புறம் போட்டுட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு டைமண்டு கற்கண்டு அதில் போட்டுருங்க. அந்த நான் அந்த விளக்கு இருக்கு இல்லைங்களா, அதில் முடிஞ்ச அளவுக்கு ஒத்த ரூபா நாணயமாவது இல்லை அஞ்சு ரூபா நாணயமாவது அந்த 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 விளக்குக்குள்ளே போடுங்க. ஏன்னா இது எல்லாமே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா பண அபிவிருத்தியை உண்டு பண்ணும். நம்ம வீட்டுக்கு பணம் பற்றாக்குறை என்பதை தள்ளிவிடும். இதை நான் நான் சொல்கிற பொருள் அத்தனையுமே பா ஒரு ஒரு பாசிட்டிவ் அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல் பரவக்கூடிய இடமாக மாறிடும். அந்த நம்ம அந்த விளக்கை ஏற்றும் பொழுது மனசு முழுவதும் உங்களுக்கு அந்த நினப்பு என்னுடைய உங்களுடைய பிரச்சனையில் மட்டும்தான் இருக்கணும். வச்சுட்டு அந்த விளக்கை நீங்கள் வடக்கு பார்த்து ஏற்றி வைங்க. நாளைக்கு காலை நேரத்தில் ஏற்றலாம், இல்லை மாலை நேரத்தில் ஏற்றலாம். இது அப்படியே இருந்தாலும் அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, வியாழக்கிழமை ஏற்றின பிற்பாடு வெள்ளிக்கிழமை விளக்காதீங்க, அந்த விளக்கு அப்படியே இருக்கட்டும். வெள்ளிக்கிழமை திரும்பவும் அதே விளக்கு ஏற்றி வைங்க. இந்த ரெண்டு நாளும் தொடர்ந்து நம்ம வீட்டில் இந்த விளக்கு நான் போட் நான் சொன்னது எல்லாமே அதில் நீங்கள் போட்டிருக்கணும். ஏலக்காய் இருக்கணும், மருதாணி இலை இருக்கணும், பதினோரு ரூபாய் நாணயம் இருக்கணும். அதுக்கு மேலே விளக்க வச்சு ஏற்றுறோம், நல்லெண்ணெய் போடுறோம், அதில் டைமண்டு கற்கண்டை போடுறோம், கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி போடுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் அதில் போடுறதா இருந்தால் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் ஜவ்வாது பவுடர் கொஞ்சம் போடலாம் அந்த எண்ணெயில். ஏன்னா இது எல்லாமே நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை உண்ணு உண்டு பண்ணக்கூடிய ஒரு விளக்கு இது. இதுக்கு பேர் ஐஸ்வர்ய தீபம்னு கூட நீங்கள் சொல்லலாம். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைங்க. ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட அந்த விளக்கு எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதிலிருந்து வருகிற அந்த சுடர், அந்த தீப சுடரோடைய வெளிச்சம் அந்த மருதாணி இலையோடு சேர்ந்து மருதாணி பூ உங்களுக்கு கிடைச்சா கூட எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு லக்ஷ்மிக்கு சூடுங்க, சூட்டுங்க. அதே மாதிரி குபேரம் படம் இருந்தாலும் சூட்டுங்க. குபேரம் படம் வீட்டில் வச்சு வணங்கலாம், எந்த தவறும் கிடையாது. ரொம்ப நல்ல அருமையான தெய்வம். அந்த அந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வச்சாலே போதும், நம்ம வீடு சுபிக்ஷமாயிடும், ரொம்ப ஐஸ்வர்யமாக இருக்கும், நல்ல பணங்காசு புரளும். இதை வந்து நான் இதை மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையும் இந்த இந்த அந்த பரிகாரத்தை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. இதை மாதிரி செய்யுங்கன்னு சொல்லுங்கள், நான் கேள்விப்பட்டேன்னு சொல்லுங்கள். ஆனால் இதை மாதிரி நான் சொ இதை மாதிரி நான் ஏற்றுறேன் அப்படின்ற விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லாமல் நல்லதே நினச்சி நீங்கள் நல்லதே நடக்கும்னு நினச்சி நீங்கள் செய்யுங்க. வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.